தமிழ் சினிமாவின் வரலாற்றில் rajinikanth என்ற பெயர் என்பது வெறும் நட்சத்திரம் மட்டுமல்ல, அது ஒரு பிரம்மாண்டமான அலை. எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தகர்த்து ஒவ்வொரு முறையும் வெற்றியை நிலைநாட்டி வருகிறார். ஒருபோதும் அவரை குறைத்து மதிப்பிடாதீர்கள் என்பதற்கான சான்றுதான் சூப்பர் ஸ்டார் rajinikanth. அந்த வகையில் ரஜினி மீது சந்தேகம் ஏற்படும் பொழுதெல்லாம் அவர் எப்படி எழுந்து நின்று சம்பவம் செய்தார் என்று பார்க்கலாம். அந்த காலத்தில் தனி ஹீரோவாக ரஜினியின் மீது சந்தேகம் இருந்தது. ஆனால் 1980இல் வெளிவந்த பில்லா திரைப்படம் ஸ்டைலிஷ் மாஸ் பிளாக் பஸ்டராக மாறி ரஜினியின் கெரியரை புதிய திசையில் கொண்டு சென்றது. இதுவே முதல் பெரிய திருப்பம். பாஷா படத்திற்கு பிறகு ரஜினியின் புகழ் குறையும் என பேச்சுக்கள் வந்தது. ஆனால் 1999ஆம் ஆண்டு ரிலீஸான padaiyappa திரைப்படம் யாரும் எதிர்பார்க்காத அளவில் வசூல் சாதனை படைத்தது. இதன் மூலம் rajinikanth மீண்டும் உச்சிக்கு திரும்பினார். பாபா படத்தின் தோல்விக்கு பின் 2007இல் chandramuki என்ற ஹாரர் காமெடி படம் வெளிவந்தது. 2010ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம்தான் எந்திரன். VFX காலத்தின் rajinikanth பொருந்துவாரா என்ற கேள்விகள் அப்பொழுது எழுந்தன. ஆனால் எந்திரன் அப்பொழுது இந்தியாவின் மிக செலவான படமாகவும் பான் இந்தியா வெற்றியாகவும் திகழ்ந்தது. இது ரஜினியின் கரியரில் பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு படமாக மாறியது. லிங்கா மற்றும் kochadaiyan தோல்விகளுக்கு பின் 2016இல் ரிலீஸான kabali திரைப்படம் முதல் வார இறுதியில் 200 கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்தது. 2023இல் jailer படத்தில் மீண்டும் வயதான ஹீரோவாக திரையில் வந்தபொழுது இந்த படம் 600 கோடிக்கு மேல் வசூல் செய்து பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. இந்த படம் ரசிகர்கள் பெருமளவில் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் coolie திரைப்படம் ரிலீஸுக்கு முன்பே வட அமெரிக்காவில் 12 கோடி வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த படத்திற்கு ரஜினியின் சம்பளம் 150 கோடி. இதனால் அவர் ஆசியாவின் மிக உயர்ந்த நடிகரானார். தோல்வி வந்தாலும் மீண்டும் உச்சியை அடைவது ரஜினிகாந்தின் குணம். அவர் யானை அல்ல, வேகமாகவும் பாயும் குதிரை. தடைகளை தாண்டி அடுத்த இலக்கை அடையும் வீரன் அவர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.